வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உலக சுற்றுச்சூழல் தினம் மற்றும் காவேரி கூக்குரல் திட்ட நிர்வாகிகள் இணைந்து நடத்திய மரக்கன்றுகள் நடும் விழாவை கரூர் கொங்கு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு காவேரி கூக்குரல் திட்ட நிர்வாகிகள் மற்றும் கரூர் கொங்கு மேல்நிலைப்பள்ளி நிர்வாகம் இணைந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழாவை கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உலக சுற்றுச்சூழல் மேம்படுத்துவதற்காக மரங்கள் வளர்ப்பது அவசியம் என்பதை வலியுறுத்தி கருத்துக்களை முன்வைக்கப்பட்டது. மேலும் பள்ளி வளாகத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டு வைத்தனர். மேலும் பள்ளியிலும் பயிலும் சுமார் 1500 மாணாக்கர்களுக்கு தலா ஒரு மரக்கன்று வீதம் வழங்கி அவரவர் வீட்டில் மரக்கன்றுகளை நடுவதற்கு அறிவுறுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கொங்கு மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் பாலகுருசாமி கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். காவிரி கூக்குரல் திட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். மேலும் கொங்கு மேல்நிலைப்பள்ளி பயின்று வரும் மாணாக்கர்கள் மரக்கன்றுகள் நடும் விழாவில் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.